இனி டெஸ்ட் கிரிக்கெட்டில் கில்லுக்கு புதிய பொறுப்பு. அறிமுக வீரரை வைத்து காய் நகர்த்தும் ரோஹித் சர்மா. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் புத்தாண்டான ஜனவரி 3ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தொடரில் வெற்றி பெற்றால் மட்டுமே தொடரை சமன் செய்ய வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைக்கும். மேலும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்ல வேண்டுமென்றால் தென்னாப்பிரிக்கா மண்ணில் ஒரு போட்டியிலாவது இந்திய அணி வெற்றி பெற்று இருக்க வேண்டும். இதனை கருத்தில் கொண்டு ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் குழு அணியில் பல அதிரடி மாற்றங்களை மேற்கொள்ளப் போகிறது. அதில் முதல் முடிவாக வேகப்பந்து வீச்சாளர்கள் சர்துல் தாக்கூர் மற்றும் பிரசித் கிருஷ்ணாவை நீக்கிவிட்டு ஆவேஷ்கான் மற்றும் முகேஷ் குமாரை அணியில் சேர்க்க முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று தமிழக வீரர் அஸ்வினுக்கு ஓய்வு வழங்கப்பட்டு அவருக்கு பதிலாக ஆல்ரவுண்டர் ஜடேஜா அணிக்கு திரும்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மூன்றாவது முக்கிய முடிவாக சுப்மன் கில்லை நம்பர் 3வது பேட்டிங் வரிசையிலிருந்து 5வது இடத்திற்கு மாற்றலாம் என்ற முடிவு எடுக்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் கில் நம்பர் 3வது பேட்டிங் வரிசையில் களமிறங்கி ஒரு முறை கூட 30 ரன்களை தொடவில்லை. இதனை கருத்தில் கொண்டு கில்லை பேட்டிங்கில் 6வது இடத்தில் 5 அல்லது 6வது இடத்தில் களம் இறக்க முடிவு செய்யப்பட்டு இருக்கிறது. அதற்கு பதிலாக ஸ்ரேயஸ் ஐயரை நீக்கிவிடலாம் என்றும் கூறப்படுகிறது. கில் 5வது இடத்திற்கு தள்ளி வைத்தால் 3வது இடத்தில் அபிமன்யு ஈஸ்வரன் என்ற ரஞ்சி கிரிக்கெட்டில் சிறப்பாக விளையாடியுள்ள வீரர் களம் இறக்க வாய்ப்பு இருக்கலாம் என்ற முடிவில் ரோஹித் சர்மாவும் டிராவிட்டும் இருக்கிறார்கள். கில் மூன்றாவது வீரராக தடுமாறுவதால் அவர் நடுவரிசையில் களமிறங்கும் போது பந்து ஸ்விங் ஆவது கொஞ்சம் நின்று இருக்கும் என்று அதனை பயன்படுத்தி கொண்டு கில் அதிரடியாக விளையாடலாம் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் நிகழ்ந்தால் நிச்சயம் இந்திய அணியின் குறைகள் நிவர்த்தி செய்யப்படும்.